Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். கையில் ஒரு ரூபாய் இல்லாமல் எப்படி 4 சவரன் வளையல் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றதுக்கான வீடியோவும் கொடுத்துருக்கேன், மேலே கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது பயன்படும். அந்த மெத்தடில் நீங்கள் எடுக்கும்போது உங்களாலையுமே காசு இல்லாமல் கூட நகை எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24 கேரட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 24 கேரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10,731 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. நேற்றைக்கும் இன்றைக்கும் எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிராம் கணக்குக்கு 74 ரூபா வந்து ஒரு கிராமுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா 22 கேரட், 22 கேரட்டை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா 10,220 ரூபா இருக்குது. நேற்றுக்கு இதுவுமே வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ நேற்று இருந்ததை விட இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா 70 ரூபா வந்து கம்மியாக தான் ஆயிருக்கு. ஸோ 24 கேரட்டுக்கு 74 ரூபாயும் 22 கேரட்டுக்கு 70 ரூபாயுமா வந்து குறைஞ்சிருந்திருக்கு. 22 கேரட்டோட 8 கிராம்ஸ்க்கு, அதாவது ஒரு சவரன் எடுக்க எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நகைக்கு மட்டுமே, சரியா, வேஸ்டேஜ் அதெல்லாம் கிடையாது, நகைக்கு மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா 81,760 ரூபா வந்து நகை ரேட்டு மட்டுமே இருக்குது. இதோட நம்ம ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 லேக் வரும் ஒரு சவரனுக்கு. ஸோ வந்து நகை ரேட்டுக்கு ஒரு சவரனுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு கிராமுக்கு 70 ரூபா குறைஞ்ச கணக்கு படி பார்த்தோம் அப்படின்னா 560 ரூபா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சவரனுக்கு வந்து நமக்கு குறைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சில்வர் ரேட்டும் நமக்கு ஹையஸ்ட்டாக தான் போய்கிட்டுருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 110 ரூபா அந்த அதுக்குள்ளேயே தான் ரொம்ப வந்து நின்றுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து நாளாக நாளாக வந்து சில்வர் ரேட்டுமே வந்து கூடிக்கிட்டு போகிறனால அதுவுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஸோ வந்து எடுத்து வைக்கலாம். பட் வந்து ரிட்டன் கொடுக்கும்போது நமக்கு அதிகபட்ச லாபத்தை நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அதுலேயுமே வந்து கொஞ்சம் வந்து அடி வாங்கும். ஸோ பார்த்து பண்ணிக்கிறலாம். அது வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 143 ரூபா ஒரு கிராம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா நேற்றுக்கும் இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 2 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அவ்வளோ வித்தியாசத்தில் தான் நமக்கு வந்து இருக்கும். ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய கணக்கு பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி ரேட் வந்து நமக்கு ஓரளவு கொஞ்சம் கம்மியாகிருக்கு. ஸோ இன்னும் வந்து கம்மியாகுதா கூடுதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டெய்லியுமே வந்து கோல்ட் ரேட் வந்து நம்ம வீடியோவில் செக் பண்ணுங்கள். ஸோ டெய்லியுமே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.